ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். நாம் கோவில்களுக்கு செல்லுகிறோம், பாபா கோவிலுக்கு செல்லுகிறோம், மற்ற கோவில்களுக்கு செல்லுகிறோம். வார வாரம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நீங்கள் எழுதி அனுப்புகிற ஒவ்வொரு பிரார்த்தனைகளையும் அடியேன் படிக்கிறேன். காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலே படிக்கிறேன். சாயப்பாவுடைய பாதங்களிலே அதை சேர்க்கிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் கண்டிப்பாக கைகூடும். உங்கள் பிரார்த்தனைகளை படிப்பதன் மூலமாக என்னுடைய பிரார்த்தனையும் அதிலே இருக்கும். அதுவும் கூட கைகூடும் என்பது எனக்கு ஒரு நம்பிக்கை. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை நாம், ஒரு தெளிவை நாம் அறிய போகிறோம். கோவில்களிலே செல்லுகிறோம். கோவிலுக்கு சென்று கீழே விழுந்து வணங்குவதற்கு காரணம், கோவில்களிலே பெண்கள் பெண்கள் பொதுவாக பெண்கள் வந்து ஆண்களைப் போல சாஷ்டாங்கமாக வணங்கக்கூடாது என்பது ஐதீகம். அதற்கு காரணம், பெண்களுடைய கருப்பை பூமியில் படக்கூடாது. பூமியில் இருந்து வெளியே வருகின்ற அந்த வெப்பமானது பெண்களுடைய கருப்பையை அது பாதிக்கும் ஆற்றலை கொண்டிருக்கிறது. அதனால்தான் பெண்கள் ஆண்களைப் போல சாஷ்டாங்கமாக வணங்காமல் மண்டியிட்டு வணங்குகிறார்கள் பெண்கள். அதுபோல ஆண்கள் சாஷ்டாங்கமாக வணங்குகின்ற பொழுது பூமியிலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த ஆற்றலானது அவர்களுடைய ஐந்து புலன்களுடைய செயல்பாட்டையும் அதிகரிக்க செய்கிறது. இதன் காரணமாகத்தான் ஆண்கள் சாஷ்டாங்கமாக வணங்குவதும் பெண்கள் மண்டியிட்டும் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். கோவில்களிலே எப்படி வணங்க வேண்டும்? பொதுவாக கோவில்களுக்கு சென்று கடவுளை வழிபடுகின்ற பொழுது சிலர் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குவார்கள். கடவுள், ரிஷிகள், பெரியவர்கள் என்று இவர்களை இவ்வாறு சாஷ்டாங்கமாக வணங்குகின்றது பொழுது அது எதற்காக வணங்குகிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சாஷ்டாங்கம் என்பதற்கு பொருள் ச என்றால் எட்டு என்பதாகும். ச என்றால் எட்டு ஆகும். அங்கம் என்றால் உடல் உறுப்புகளாகும். அது நமக்கு தெரியும். அதாவது எட்டு உடல் உறுப்புகளை தரையை தொட்டு வணங்குவதே சாஷ்டாங்கம் என்பது ஆகும். இரண்டு கால் விரல்கள், இரண்டு கால் விரல்கள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு உள்ளங்கைகள், மார்பு, நெற்றி என்ற உறுப்புகள். இவ்வாறு வணங்குவதனால் உடல் மற்றும் மனம் இந்த இரண்டும் ஆரோக்கியமாக இருப்பதோடு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற அகந்தையும் நீங்கி போகிறது என்பது ஒரு பெரிய ஐதீகம். திருக்கோவில்கள் மூடி இருக்கின்ற பொழுதும், திருவிழாவில் சுவாமி உலா வருகின்ற பொழுதும், அபிஷேகம் நடக்கின்ற காலத்திலும், சுவாமிக்கு திரையிட்டு அலங்காரம் செய்கின்ற பொழுதும் அந்த பிரகாரத்தை வலம் வருதல் கூடாது. கடவுளை வணங்குகின்ற பொழுது கடவுள் சந்நிதி கிழக்கு திசை அல்லது மேற்கு திசை நோக்கி இருந்தால் நாம் வடக்கு திசை நோக்கி வழிபாடு செய்யலாம். ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் கிழக்கு அல்லது வடக்கு திசைகளை நோக்கி கால் நீட்டி இறைவனை வணங்கக்கூடாது என்பது ஐதீகம்.
கிழக்கு மேற்கு நோக்கிய சந்நிதிகளிலே தலை தலை வைத்தும், தெற்கு வடக்கு நோக்கிய சந்நிதிகளிலே கிழக்கே தலை வைத்தும், அதாவது கிழக்கு மேற்கு நோக்கிய சந்நிதிகளிலே வடக்கே தலை வைத்தும், வடக்கு பக்கமாக தலை வைத்தும், தெற்கு வடக்கு நோக்கிய சந்நிதிகளிலே கிழக்கே தலை வைத்தும் நாம் வணங்க வேண்டும். ஆஹ் விழுந்து வணங்க வேண்டும் இல்லையா? ஆஹ் அதாவது தான் கால் நீட்டுகின்ற பின்புறத்திலே எந்த தெய்வ சந்நிதியும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடாது என்பதும் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். கொடிமரத்திற்கு முன்பாக விழுந்து வணங்கினால் ஏன் அதை வணங்குகிறோம் அப்படி? அங்கு எந்த தெய்வ சந்நிதியும் இருக்காது. அதன் பிறகுதான் தெய்வ சந்நிதிகள் இருக்கும். ஆகினால்தான் கொடிமரத்திற்கு அருகிலே வந்து நாம் வணங்குகிறோம். எனவேதான் கோவிலிலே கோவிலிலே இர இங்கு மட்டும்தான் விழுந்து வணங்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் விதி வைத்திருக்கிறார்கள். தெற்கு நோக்கி எப்பொழுதும் வணங்கவே கூடாது என்பது ஐதீகம். ஆக இந்த வழிமுறைகளை நாம் அறிந்து கொண்டு செய்தோமானால் நமக்கு, நம்முடைய மனதிற்கு ஒரு ஒரு கில்ட்டி என்று சொல்வார்களே, அது இல்லாமல், எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லாமல் நாம் நிறைவான ஒரு வழிபாட்டை கோவில்களிலே செய்யலாம். இதை அறிந்து கொண்டோமானால் நமக்கு நல்ல நல்ல எதிர்காலம் இருக்கும். நாம் இதை தொன்று தொட்டு இதை பழக்கி நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொன்னோமானால் கண்டிப்பாக இது நல்ல ஒரு எதிர்காலத்தை, நல்லது நல்லதொரு வழிபாட்டு முறையை நமக்கு அது வழிவகுக்கும் என்று தெரிந்து கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.